இன்னைக்கு எபிசோட்கான மூணாவது ப்ரோமோவை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு Aadhirai வந்து Vinoth கேமை காலி பண்ண போறேன்னு சொன்னாங்க. ஆனா போற போக பார்த்தா Vinothும் Kamrudinும் சேர்ந்து Aadhirai கேமை தான் காலி பண்ணுவாங்க போல. இது காலையில் நடந்த சண்டை தான். அதாவது காலையில் நடந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சண்டை. ஒரு பக்கம் Aadhirai Kamrudin இவங்க ரெண்டு பேரும் சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் வந்து அரோரா தான். பட் இவங்க சண்டை வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் கானா Vinothும் உள்ள வந்து அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கிளாஷ் வந்து ரொம்ப பெருசாச்சு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா Aadhiraiயை போட்டு பொல பொலன்னு பொளக்குறாரு கானா Vinoth அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன மேட்டர் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதுல வந்து Aadhirai ஒரு வார்த்தை வேற சொல்லியிருக்காங்க, எனக்கு டைட்டில் வேணாம், நான் காசு கோசம் தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி Aadhirai ஒரு பக்கம் சொல்ல, இவர் Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னு உங்களெல்லாம் தூக்கி வந்து வீட்டுக்குள்ள விடுறீங்க அப்படின்ற மாதிரி இவர் ஒரு கேள்வி கேட்க ஒரு மாதிரி பயங்கரமா டஃபா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன மேட்டர் அப்படின்னு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்ன தெரியுமா, இந்த தேர்ட் ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கமருதீனுக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் Aadhiraiயை சுத்தமாக பிடிக்கல. Aadhiraiயை வெறுக்கிறாங்க, டோட்டலாக வெறுக்கிறாங்க. ஏன்னா கமருதீனுக்கும் Aadhiraiக்கும் ஸ்டார்டிங்லேருந்தே ஆகலன்னு வச்சுக்கோங்களேன். கானா வினோத்துக்கும் Aadhiraiக்கும் இப்பத்துல தான் பார்த்தீங்கன்னா டஃபாக ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் Aadhirai ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க, நான் இங்கே வந்ததே கானா வினோத்தோட கேமை எக்ஸ்போஸ் பண்றது தான். அது தப்பான்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் தப்பான்னு கேட்டிங்கன்னா தப்பு இல்லை, அது அவங்க ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம். அவங்கள பொறுத்தவரைக்கும் கானா வினோத்தோட இன்னொரு ஃபேஸை காமிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்கலாம், அதை பண்ணலாம், சூப்பர், அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. அது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக அவங்க சொன்னதுலேருந்து அது பண்ணுறதுன்னு எப்படி பண்ணிருக்கணும், சொல்லாமல் பண்ணிருக்கணும். அதை விட்டு நான் அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன்னு பில்டப் கொடுத்திருந்தா பேப்பர் ரவுடி தான், ஆல்ரெடி வெளியே போயிட்டார் அவர். எனிவேஸ் பேப்பர் ரவுடி மாதிரி தான் நீங்கள் பிஹேவ் பண்ற மாதிரி இருக்கு. எதுக்கு அந்த மாதிரி பண்றீங்க? அதாவது ஒரு விஷயம் பண்ண போறீங்கன்னா சொல்லாம பண்ணிருக்கலாம். சொன்னோன்னே கானா வினோத்துக்கு அப்பத்துல ஹிட் ஆயிடுச்சு. யாரை வெறுக்கிறோமோ இல்லையோ இவ்வளோ முதல்ல அடிச்சு வெளியே தொத்துனுடா, அதை விட்டுட்டு என் கேம் காலி, நான் வந்து ஒழுங்கா விளையாடல, நான் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் என்ன வந்து கழுவி கழுவி ஊத்துறா அப்படின்ற மாதிரி அப்பத்துலேருந்து அவர் வெறுத்துக்கிட்டு தான் இருந்தார் Aadhiraiயை. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் கரெக்டாக அதுவாக அமைஞ்சுது. விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரோராக்கும் கமருதீனுக்கும் டஃப் ஆச்சு, சண்டே ஆச்சு. அந்த இடத்துல Aadhirai உள்ள வராங்க. அரோரா தான் பர்சனலாக துஷார் பேர் எடுத்து ஹர்ட் ஆகிறான்னு தெரியல. ஒருத்தவங்க எந்த இடத்துல ரொம்ப வீக்காக எஃபெக்ட் அதாவது ஹர்ட் ஆகிறாங்களோ அந்த இடத்த வச்சு தான் நீங்க அடிப்பீங்க, அதுதான் கமருதீனோட கேம் பிளே அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே நீ என்னமா கேம் பிளே ஆடுவே அப்படின்ற மாதிரி இங்க கமருதீனுக்கும் Aadhiraiக்கும் பார்த்தீங்கன்னா முட்டிக்குது. உனக்கு டேலண்டே இல்லை, ஒண்ணுமே இல்லை, நீ வேஸ்ட் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா Aadhirai Kamrudin ஒரு பக்கம் கிளி கிளி கிளிக்கிறாப்புல. ஸோ இது கிழிச்சிக்கிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா கானா Vinoth வந்து Kamrudin சொல்றாரு, மச்சான் வார்த்தையை விடாத, வார்த்தையை புடுங்குவாங்க புடுங்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது Aadhirai வந்து இதை பாருங்க Vinoth அண்ணா என்ன நடக்குதுன்னு தெரியாம கமருதீனுக்கு சப்போர்ட் வராதீங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே பார்த்தீங்கன்னா கானா Vinoth எகிற ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் நீ வரல, நீ வரல, இப்போ இந்த பொண்ணு தானே பேசிட்டு இருக்கு, நீ எதுக்கு உள்ள வந்த அப்படின்ற மாதிரி கரெக்டான கேள்வி தான் அந்த மனுஷன் கேட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் முடிக்க ஆரம்பிச்சிச்சு. நீ எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்குன்னு தெரியும், ஸோ உன்னோட கேம்லாம் இங்கே வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கானா Vinoth வச்சு பங்கமாக கலாய்க்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். மொக்க கேமுமா வந்து உந்துல ஒண்ணுமே இல்லம்மா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாரு அந்த சண்டையிலே சொல்றேன். ஒரு பக்கம் Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா லிட்டரலாக கேட்கிறாரு, சேனலை பார்த்து கேட்கிறாரு, என்ன பண்ணிட்டாங்கன்னு உங்களை தூக்கிட்டு வந்து திருப்பி உள்ள விட்டீங்க அப்படின்ற மாதிரி கரெக்டான கேள்வி. அந்த பீஸை உள்ள விட்டது எதுக்கு தெரியுமா?
எஃப்ஜேவை அடிச்சு நொறுக்கிறதுக்கு தான் உள்ள விட்டுது. ஆனா அந்த பீஸ் எஃப்ஜேவை அடிச்சு நொறுக்குதோ இல்லையோ, அரோரா வச்சு Kamrudin இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பயங்கரமா சண்டையை தான் மூட்டி விட்டுட்டு இருக்கு. அது வந்து வேணும்னே வாண்டடா பண்றாங்களான்னு பார்த்தீங்கன்னா அது தெரியல, ஏன்னா கெஸ் பண்ண முடியல அவங்க வாண்டடா பண்றாங்களா என்னன்னு தெரியல. ஆனா அரோராவும் ஆதிரையும் பயங்கர க்ளோஸா இருக்காங்க அப்படின்றது கிளியரா தெரியுது. ஏன்னா அரோராவுக்கு ஒரு பிரச்சனைனா டக்குன்னு பார்த்தீங்கன்னா Aadhirai வந்துடுறாங்க. அதே மாதிரி அரோரா கிட்ட தான் நல்லா க்ளோஸா பேசிட்டு இருக்காங்க. அரோரா அதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடியே அவங்க வெளியே போறதுக்கு முன்னாடியே நானும் ஆதிரையும் ரொம்ப க்ளோஸ், இப்போ வந்ததுக்கு அப்புறம் ஆப்வியஸா நாங்கள் நல்லா பேசிக்கிறோம், ஸோ எங்க ரெண்டு பேருக்குள்ள அப்ப இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் இப்பயும் இருக்கு அப்படின்ற மாதிரி அரோரா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷன் தராங்க. ஆனா அது வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு பிடிக்கல. அதாவது வெளியிலேருந்து வந்தவ ஒருத்தி வந்து பார்த்தீங்கன்னா என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லுவா, அதை கேட்டு நீ என்னையும் ஆப்படிப்பியா, இருடி இன்னிலேருந்து நான் உன்னை ஆப்படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் பண்றாரு. கடைசியில் சண்டைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா Kamrudin திருப்பி பேக் டு நார்மல் போய் அரோரா கிட்ட நார்மலாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது டே Kamrudin உன்னை சப்போர்ட் பண்றாங்களே உண்மையிலே அவங்கள நினைச்சாதானே பாவமா இருக்கு. ஏன்னா எப்போ என்ன மென்டாலிட்டியில் இருப்புனே தெரியாதுடா. திடீர்னு பார்த்தீங்கன்னா அரோராவை பயங்கரமா அடி அடின்னு அடிக்கிறார். சரியான பாயிண்ட் தான். இந்த வாட்டி Kamrudin எடுத்து அரோரா அடிச்சார்ல, சம பாயிண்ட். இன்னொன்று Kamrudin எகிரல, அங்க அரோரா தான் எகிர்னாங்க. அரோரா தான் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப அக்ரெசிவா கத்திக்கிட்டு போனாங்க. எனக்கு என்ன அப்பயே ஒரு கேள்வி வந்தது, அரோரா கத்துனா மாதிரி அங்க Kamrudin கத்திருந்தா மொத்த வீடு என்ன சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி வந்து இவ்வளோ அக்ரெசிவா இருக்கான், இவ்வளோ எதுக்கு எகிரிக்கிட்டு போறான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா அரோரா அங்க பண்ணும்போது ஏன் தப்பா தெரியல எனக்கு? அதுதான்டா இங்க எதுக்குடா இங்க பயாஸ்டா பண்றீங்க, ஜென்ரல் பயாஸ்டா பண்றீங்க, எதுக்கு ஒரு ஜெண்டர் பேஸ்டு எதுக்கு இப்படி உங்க ஃபீலிங்கை மாத்துறீங்க? இதே விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா Kamrudin வந்து எகிரி இருந்தா கண்டிப்பா அது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி எப்படி பிஹேவ் பண்ணுவார் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவார். அரோரா பண்ணும்போது அது ஏன் பெருசாக பேச மாட்டாங்க? சோஷியல் மீடியாலே சரி, சோஷியல் மீடியால என்ன பார்க்க முடியுதுன்னா ஆக்சுவலாக அரோராவோட அந்த பிஹேவியர் வந்து தப்பாவே தெரியல. ஒரு பையன் பண்ணா மட்டும் அது ரூடு அப்படின்றது உங்களுக்கு தப்பா தெரியுது, ஒரு பொண்ணு பண்ணா ஏன் தப்பா தெரியல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா Kamrudin வந்து நார்மலா தான் காலையில பேசிட்டு இருந்தாரு. அரோரா தான் ஃபர்ஸ்ட் ரொம்ப எகிரி ஓவரா பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் Kamrudin வந்து வார்த்தை விடுவார். Kamrudin அவரோட கேரக்டர் அப்படி தான், ரொம்ப கேவலமான கேரக்டர் தான். எப்போ அவர் வாயிலிருந்து என்ன வரும்ன்றது அவருக்கே தெரியாது, ஓகேங்களா? ஸோ அவர் நல்லவன் அப்படின்னு நம்ம சொல்ல வரல. பட் அரோராவும் இங்கே அதே தானே பண்றாங்க, அதே ஏன் கொஸ்டினாக மாற மாட்டுது அப்படின்றத என்னோட கேள்வியா இருக்கு. எனிவேஸ் இந்த இடத்துல ஆதிரையை வந்து ஓப்பனாகவும் ஒத்துக்கிறாங்க, எனக்கு டைட்டில்லாம் முக்கியம் இல்லைங்க, ஆனால் ஒருத்தர் வந்து கானா Vinoth காமெடின்ற பேரில் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, ஒரு மாதிரி ரூடாக பிஹேவ் பண்றாரு, எகிரிக்கிட்டு வர இதெல்லாம் பண்றாரு, அவருக்கு எப்படி நீங்க கை தட்டுறீங்க அப்படின்ற மாதிரி மக்களை பார்த்து கேட்குறாங்க. அதாவது அங்கே ஆடியன்ஸ், செட் ஆடியன்ஸ் இருப்பாங்களே, அவங்கள பார்த்து கேட்குறாங்க. நீங்க தாங்க பதில் சொல்லணும், ஆதிரைக்கு என்ன பதிலோ சொல்லுங்க. Aadhirai கிட்ட இருக்க ஒரு பிரச்சனை என்னன்னா, நீ கானா Vinoth எக்ஸ்போஸ் பண்றேன்னா கானா Vinoth எக்ஸ்போஸ் பண்ற வேலையை மட்டும் பார்க்கணும். அதை விட்டுட்டு திருப்பியும் பார்த்தீங்கன்னா மக்களை வந்து நீ கொஸ்டின் பண்ணிட்டு இருந்தனா என்னம்மா நீ இன்னுமா திருந்தல? ஆல்ரெடி மக்கள் ஏன் இப்படி பார்க்குறீங்க, மக்கள் ஏன் இப்படி பார்க்குறீங்கன்னா, மக்கள் அப்படி பார்க்குறாங்கன்னா அது தப்புன்னு உனக்கு தோணுதுன்னா அப்போ உண்மையான காரணத்தை வெளியே கொண்டு வா. நீ அதுதானே சொன்ன, கானா வினோத்தோட ஃபுல்லாக எக்ஸ்போஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன, அதை பண்ணுறேன். அதை விட்டுட்டு மக்களை வந்து குறை சொல்லிட்டு இருக்க கேமரா முன்னாடி வந்துட்டு, அதுவும் டைட்டில் எனக்கு வேணாம், டைட்டில் எனக்கு வேணாம், நான் வந்தது பணம் சம்பாதிக்கிறதுக்கு, பணம் சம்பாரிச்சா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு புரியல இந்த சீசன் ஏன் இவ்வளவு மட்டமா மண்ணு மாதிரி போகுதுன்னா, நிறைய பேர் டைட்டிலுக்காகவே ஆடுறது இல்லை, டெய்லி பேமெண்ட்டுக்காக மட்டும் தான் ஆடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கண்டஸ்டன்ட்டை எடுத்து உள்ள போட்டுருக்காங்க. அதாவது ஒரு விஷயம் இருக்கும்ல, இப்போ நம்ம டைட்டில் அடிக்கணும் எல்லாரும். இதுக்கு முன்னாடி சீசன்லாம் அவங்க வந்து எவ்வளோ நாள் இருக்க போறோம்னு தெரியாது. அவங்களோட ஒரே எய்ம் என்னவா இருக்கும்னா கடைசியில் ஃபினாலே ஸ்டேஜில் போய் நம்ம டைட்டில் அடிக்கிறோம் அப்படின்றத எய்மா வச்சிருப்பாங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட எய்ம் முக்காவாசி பேருக்கு இல்லை. எல்லாருக்கும் எப்படிப்பட்ட எய்ம் தெரியுமா இருக்குது? இந்த மாதிரி நம்ம வரோம் டெய்லி பேமெண்ட் ஓகே, அதுதான் ஆதிரையும் ஒத்துக்கிறாங்க, அரோராவும் அதான் சொல்றாங்க, நான் வந்தது காசு கோசம் தான் வந்திருக்கேன், டப்பு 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 கோசம் மட்டும் தான் வந்திருக்கேன் அப்படின்றத ஒத்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டஸ்டன்ட்டை தூக்கி ஒரு கேம் ஷோல போட்டால் கேம் ஷோ எப்படா உருப்படும்? டைட்டில் அடிக்கிறவன் மட்டும்தான் அப்போ என்ன பண்ணுவான், அந்த டாஸ்க்கை வந்து இன்வால்மெண்ட் விளாடும். ஓகே நம்ம டைட்டில் அடிக்கணும். அரோரா Aadhirai அப்படின்ற முக்காவாசி பேருக்கு என்னன்னா டைட்டில் என்ற ஒரு எண்ணமே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஓப்பனாக அவங்க ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க, நான் பேமெண்ட்டுக்காக தான் வந்து. இந்த மாதிரி கண்டஸ்டன்ட்டை வீட்டுக்குள்ள வச்சுக்கிறது இந்த பிக் பாஸ் டீமுக்கும் சரி பிக் பாஸுக்கும் சரி விஜய் சேதுபதிக்கு அசிங்கம். காசு கோசம் மட்டும் தான் ஷோ நடத்துறீங்க, இல்ல எல்லாரோட எய்மும் என்ன சொல்லிட்டு வரீங்க, 106வது நாள் விஜய் சேதுபதி பக்கத்தில் போய் நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதெல்லாம் சும்மா ஃபேக்கு, சும்மா வாய்க்கு வந்தது உளறிட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை கொட்டுறது, நான் காசு கோசம் தான் வந்திருக்கேன், டைட்டில் ஏதோ டைட்டில் தூக்கி Aadhirai கையில் கொடுக்குற மாதிரி எனக்கு டைட்டில் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உனக்கு யாருமா டைட்டில் கொடுக்குறேன்னு சொன்னது? எனக்கு இந்த கானா Vinoth Kamrudin இவங்க ரெண்டு பேரும் ஆட்டிடியூட் வந்து பிடிக்கல, ஓகேங்களா. ஏன்னா கானா Vinothும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி எகிரிக்கிட்டே இருக்காரு, அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதே மாதிரி Kamrudin வந்து வார்த்தையை விடுறது வந்து கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். இஷ்டத்துக்குன்னு வார்த்தையை விடுறது அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே நியாயமே. காலையில் ஆரம்பிச்ச சண்டை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில பாயிண்டாக தான் ஆரம்பிச்சாரு. ஆனால் அதுக்கப்புறம் போக போக வார்த்தை விடுறது இருக்குல்ல, அது தேவையில்லாத வார்த்தை. ஏன்னா Aadhirai அரோரா கூட பேசும்போது கூட மவளே அப்படின்ற மாதிரிலாம் Aadhirai திட்டிருப்பாரு. ஸோ அதெல்லாம் அதான் சொல்றேன், வாயால் தான் இந்த பீஸ் வந்து கெட்டு போகுது அப்படின்றது உண்மைன்னு வச்சுக்கோங்க. இவங்க ரெண்டு பேரும் இதுவும் பிடிக்காது. ஆனால் இன்னைக்கு Aadhiraiயும் அரோராவும் டீல் பண்ணாங்கல்ல, அந்த டீல் பண்ணது நல்லா இருந்தது. உங்களை இப்படி தான் டீல் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அரோராவோட பாடி லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அது எப்படி சொல்றது, அது ஒரு பையன் பண்ணால் ரொம்ப தப்பாக இருக்குங்க. அந்த சண்டையில் வந்து ஒரு பையன் அரோரா மாதிரி பிஹேவ் பண்ணியிருந்தா அது வந்து விக்கல் சீக்கிரம் பண்ணார்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்வதி கிட்ட பண்ணார்ல, கிட்டத்தட்ட அதே தான் அரோரா பண்றாங்க. அவங்களோட பாடி லாங்குவேஜ் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு, ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கு. அது ஆனால் நிறைய பேர் நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க. பலூன் பாட்டுக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு ஜாலியாக சுத்திட்டு இருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பண்ணியே ஆகணும். ஆனால் அட்ரஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்களே, அவங்களுக்குலாம் இது தப்பாவே தெரியல. யார் ப்ரோ அதுன்னு பார்த்தீங்கன்னா விக்கல் சீக்கிரம் கனி இவங்க தான் பார்த்தீங்கன்னா நாட்டாம பண்ண வருவாங்க. அந்த நாட்டாமங்கெல்லாம் அரோரா பண்றது சரி அப்படின்ற மாதிரி இருக்கு. எனிவேஸ் அதுக்கப்புறம் Aadhirai இந்த ப்ரோமோலே பார்த்துருப்பீங்க, ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அதாவது பர்சனல் அவங்களுக்கு எதில் வலிக்குமோ அதையே வச்சு அடிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே. இங்கே துஷார்ன்றது பர்சனல் இல்லை, துஷார் வந்து அரோடாவோ புருஷன் இல்லை, புருஷனாக இருந்த பிரச்சனையே விக்கல் சீக்கிரம் கேள்வி கேட்குறாரு அப்படின்னும் போது இங்கே புருஷனே இல்லை, அவன் ஒரு கண்டஸ்டன்ட் போகும்போது ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு போகிறான். அந்த கண்டஸ்டண்ட்டை பற்றி பேசுறது தப்பும் கிடையாது. பிக் பாஸ் தான் திட்டி விட்டாரு, ஏமா நீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கில்ட்டில் அழுவுற அப்படின்ற மாதிரி அவரே பார்த்தீங்கன்னா கழுவி தான் ஊற்றி அமிச்சாரு. இங்கே விஷயம் என்னன்னா உனக்கு கில்ட்டாக இருக்குன்னா அது உன்னோட வச்சுக்கணும், அதுக்கு இன்னொருத்தவங்க வந்து அதை அவனை நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொன்னா நீ ஹர்ட் ஆகக்கூடாது. அப்போ உனக்கு கில்ட் இருக்கு, அது கில்ட் இருக்குன்னா அதை போக்குறதுக்கு என்ன பண்ணணும்னு நினை, அதை விட்டுட்டு அதை சொல்லக்கூடாது. பர்சனல் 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 எல்லாத்துக்கும் ஒரு பவுண்டரி செட் பண்றாங்களாம். அந்த மாதிரி மட்டும் பவுண்டரியில் எல்லாத்துக்கும் பவுண்டரி. இதுல சப்போர்ட் வேற Aadhirai வந்து எல்லாத்துக்கும் உள்ள வந்து நாட்டமா பண்ண வர்றது.
அரோரா பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாள் இப்போ யாராவது தேடிட்டு இருந்தாங்க Kamrudin போனதுக்கு அப்புறமா. இப்போ ஒரு சைடு வந்துட்டுனா விக்கல் சீக்கிரம் அவங்க டீம்ல போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னொன்று ஆதிரைன்னு ஒரு பெரிய சப்போர்ட் வந்து கூட வந்துருச்சு. ஸோ இந்த ரெண்டு பீஸுங்களும் இப்போ ஒன்றா இருக்கிறதுனால அரோராவுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். நம்மளுக்குன்னு ஒரு சரியான சப்போர்ட் இருக்கு. அதுவும் Aadhirai எல்லா பிரச்சனையிலும் உள்ள வருது அப்படின்ற மாதிரி இருக்கு. கானா Vinoth Kamrudin இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சுத்துறது இருக்குல்ல, செம ஃபயரா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இவனுங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பார்வதி விட்டு கொஞ்சம் விலகி வந்து கொஞ்சம் தனியாக கேம் ஆட ஆரம்பிச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.